ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயாமார்த்தாண்ட சம்பூஜ்யம் தம் நமாமி சனீஸ்வரம். இந்த பதிவில் வந்து நம்ம சனி பெயர்ச்சியை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒருத்தருடைய ஜாதகத்தில் சனி பகவான் நல்லா இல்லைன்னா அவர் உயிரோடையே இருக்க முடியாது. ஏன்னா ஆயுள்காரகன் அவர் தான். 29 மார்ச் 2025லேருந்து 3/6/2027 வரைக்கும் சனி பகவான் மீன ராசியில் இருக்க போகிறார். இப்போ கும்பராசியில் இருக்கார். கும்பராசியிலும் பெயர்ச்சியாகி மீன ராசியில். மிதுன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த மிதுன ராசின்றது காலபுருஷத்தில் மூணாவது வீடு, வீட்டுக்கு அதிபதி புதன். இந்த வீட்டில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மிருகசீர்ஷ நட்சத்திரம், திருவாதிரை, புனர்பூசம். சரி, இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு இந்த மிதுன ராசிக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். சனி பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு 10வது இடத்துக்கு தொழில் ஸ்தானத்துக்கு வரார். நான் முன்னாலே சொன்ன மாதிரி ஒருத்தருடைய தொழில், வேலை இதுக்கெல்லாம் சனி பகவானுடைய இது வந்து ரொம்ப முக்கியம். அதனால் மிதுன ராசி அன்பர்களுக்கு கடந்த 5-6 வருஷமாக பல பிரச்சனைகளை நீங்கள் பார்த்துன்னு வந்தீங்க. இந்த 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 சனி பெயர்ச்சி உங்களுக்கு அத்தனையிலேருந்தும் உங்களுக்கு ரிலீஃப் தரப்போகிறார் தொழில் ரீதியாக. அதனால் வந்து அது மட்டும் இல்லாமல் 10ல் வரக்கூடிய சனி பகவான் வேலை மட்டும் கிடையாது, அவங்க ஒரு சில பேருடைய அப்பா அம்மா அவங்களுக்கு இந்த கோச்சாரத்து மட்டும் கிடையாது, உங்கள் தசா புத்தி படி அவங்களுடைய அப்பா அம்மா சந்திர தசை நடக்கிறது, சூரிய தசை நடக்கிறது, இல்லை சந்திரன் சூரியன் நட்சத்திரங்களை நிற்கக்கூடிய அந்த கிரகத்தினுடைய திசை நடக்கிறதுனா அப்போ வந்து அப்பா அம்மா உடல்நிலையை நீங்கள் பார்த்துக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. இந்த 10வது வீட்டில் இதெல்லாம் பண்ணுவார். தொழில் மாற்றங்கள், தொழில் வந்து உயர்வுகள் இதெல்லாத்தையும் போடுவார். தொழில் மூலமாக வருமானங்கள் இதெல்லாம் ஏற்படுத்துவார். இதெல்லாம் 10வது வீட்டுக்கு வரக்கூடிய சனி பகவான் மிதுன ராசி அன்பர்களுக்கு செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்குது. சரி, இவருடைய பயணத்தின்படி எந்தெந்த பீரியடில் எப்படி எப்படி நடக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுவும் செக்மெண்ட் செக்மெண்ட்டாக பார்க்க போகிறோம். முதல்ல உங்களுடைய கேரியர், உங்களுடைய வேலை குரோத்து அது எப்படி இருக்கும் அப்படின்றத, வேலை தொழில் அதனுடைய குரோத் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். முதல்ல வந்து மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு பகவான். அவர் வந்து இந்த 5ஆம் மாதம் 2025 5ஆம் மாதம் உங்களுடைய ஜென்ம குருவாக வரார். ஸோ ஜென்ம குருவாக வரும்பொழுது வேலையிலேருந்து நீங்கள் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவர் ஜென்ம குருவாக வரும்பொழுது சனி பகவான் குருவனுடைய வீட்டில் இருக்கார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் உங்களுக்கு வேலையில் மாற்றங்கள் நிச்சயமாக வரப்போகிறது. பல பேர் வெளிநாட்டில் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து மாற்றங்கள் வரப்போகிறது.
அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் வக்ரமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் 2025 7ஆம் மாதத்துலேருந்து 11ஆம் மாதத்துக்குள்ளே வெளிநாடு வேலை ட்ரை பண்ணுறவங்களுக்கு வெளிநாடு வேலைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் ஒரு தரத்துக்கு ரெண்டு தரம் முயற்சி பண்ணிங்கன்னா நிச்சயமாக வெளிநாடு வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இதுக்கு அடுத்து அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து உங்களுடைய ராசி அதிபதி புதனுடைய நட்சத்திரத்தில் சனி பகவான் பயணிக்கக்கூடிய காலகட்டம் 2026 வருது. 2026 நீங்கள் வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, உங்கள் இதுக்கெல்லாம் வந்து உங்களுடைய ஆஃபீஸ்லேருந்தே உங்களுக்கு லோன் கிடைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். 2026 நீங்கள் வீடு வாகனம் அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை சக்ஸஸ் ஆகும். 2025 உங்களுடைய தொழிலில் குரோத்து, நீங்கள் வேலையை வந்து உத்தியோக உயர்வு, உத்தியோக மாற்றம், இந்த கம்பெனி விட்டு வேறு கம்பெனிக்கு நீங்கள் வேலை தேடி அது கிடைக்கிறது, வெளிநாடு வேலைக்கு கிடைக்கிறது, இது மாதிரி குரோத், உங்களுடைய கேரியர் குரோத் வந்து வரப்போகிறது. 2026 வந்து வீடு பர்சனல் குரோத், இந்த வேலை மூலமாக உங்களுடைய பர்சனல் குரோத், வீடு வாங்குறது, வாகனங்கள் வாங்குறது, இந்த மாதிரி வீட்டில் வந்து சுப காரியங்கள் செலவினங்கள் ஏற்படுறது, இது மாதிரி அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கப்படுது 2026. இதெல்லாம் வந்து கேரியர் அண்ட் குரோத்தில் தொழில் செய்கிறவங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு 2026 மிக மிக நல்ல காலமாக இருக்கும். அந்த 2026 பணம் காசு வரவு எல்லாமே சூப்பராக இருக்கும். தொழில் பண்ணுறவங்களுக்கு 2026, பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு 2026 அவ்வளோ ஒரு நல்ல காலங்களாக இருக்கும். சனி பகவான் அதில் வந்து மிக நல்ல விஷயங்களை உங்களுக்கு செய்ய போகிறாரு. இது வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்துருந்த அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு செய்வார். இந்த பொதுவாக மிதுன ராசி அன்பர்கள் வந்து தொழில் செய்கிறவங்க, வேலை பார்க்குறவங்க எல்லார்ட்டையும் வந்து உங்களுக்கு காசு வந்து எப்போவுமே தங்காது. எவ்வளோ வந்தாலும் உங்களுக்கு தங்காது. நீங்கள் அதை மட்டும் வந்து சேமிக்கிறதுக்கு உங்கள் பேரில் இல்லாமல் உங்கள் மனைவி பேர்லையோ, குழந்தைங்க பேர்லையோ, இல்லை அம்மா பேர்லையோ, அப்பா பேர்லையோ இந்த மாதிரி நீங்கள் சேமிச்சிங்கன்னா உங்களுக்கு சேமிப்பு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இவங்களுடைய ஃபேமிலி, குடும்ப வாழ்க்கையில் சனி பகவான் எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகிறார் அப்படின்னு பார்க்க போகிறோம். இவர் வந்து சனி பகவான் பார்வையில் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 7வது பார்வையாக உங்கள் ராசிக்கு 4வது வீட்டை பார்க்குறார். 4வது வீடுங்கிறது உங்களுடைய தாய்க்கு உடல்நிலை கோளாறுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஆனால் குடும்பத்தில் பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. குடும்பத்தில் மனைவியோட அந்யோன்யமாக இருக்கிறதுக்கும் அந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படும். அது மாதிரியான விஷயங்கள் நல்லபடியாக தான் இருக்கும். அதனால் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் ஏற்படாது. ஆனால் அம்மாவுக்கு வந்து உடல்நிலை கோளாறுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது தொடர் மருத்துவமாக மாறும். இப்போ ஹார்ட் ப்ராப்ளம்னா ரெகுலராக மருந்து மாத்திரை சாப்பிட்றாங்களே, பிபி வந்துருச்சு ரெகுலராக மருந்து மாத்திரை சாப்பிட்றாங்க, சுகர் வந்துருச்சு, அது மாதிரி வந்து ரெகுலராக தொடர் மருத்துவத்தை ஏற்படுத்துவார். குடும்பத்தை பொறுத்தளவில் இது மாதிரி விஷயங்கள்லாம். மற்றபடி கணவன் மனைவி ஒற்றுமையிலையோ அவங்களுடைய பிரச்சனைகளை வேறு எதுவுமே ஏற்படுத்த மாட்டார். நீங்கள் கணவன் மனைவி வந்து பொதுவாக கோபமான வார்த்தைகளை தவிர்த்துக்கணும். ஒருத்தர் ஒருத்தர் சந்தேகப்படுறதை தவிர்த்துக்கணும். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுருந்தீங்கன்னா, சனியினுடைய பார்வை 10வது பார்வையை 7வது வீட்டை பார்க்குறார், உங்களுடைய கலத்திர ஸ்தானத்தை பார்க்குறார். இது என்ன பண்ணும்னா குயுக்தியாக யோசனை பண்ணும். அதனால் ஒருத்தரை ஒருத்தர் சந்தேகப்படுறது, அவங்க எதுக்கு தான் அப்படி பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறது அப்படின்னு ஒருத்தர் மேலே ஒருத்தர் அவநம்பிக்கைக்குள்ளே வைக்கும். அதனால் இதை மட்டும் நீங்கள் பார்த்துட்டீங்கனாலே குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. இதுக்கடுத்து மாணவ செல்வங்களுக்கு சனி பார்வை உங்களுடைய 4ஆம் இடத்துக்கு வர்றதுனால உயர் படிப்பில் ஒரு தடைகள் ஏற்படுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. நீங்கள் மேல் படிப்புக்கு வந்து என்ட்ரன்ஸ் எழுதுறீங்க, அதிலெல்லாம் வந்து கவனமாக படிங்க, அதுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நிச்சயமாக வந்து அதுலேருந்து நீங்கள் வெற்றி அடைவீங்க. நீங்கள் வந்து வெற்றி அடைகிறதுக்கு சுவாமி கும்பிட்றதும் உங்களுடைய மனசை ஒருங்கிணைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் படிக்கிற நேரத்தில் தான் யாராலும் வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. அதனால நீங்கள் வந்து படிப்பு வந்து தள்ளி போடுறது, அப்போ கடைசியில் படிச்சுக்கலாம்னு நினைக்கிறது, அப்படிங்கும்போது கடைசியில் ஃபுல்லாக படிக்கவும் முடியாமல் போயிடும். அந்த டென்ஷனில் வந்து நீங்கள் படித்ததும் மறந்து போயிடும். ஸோ அதனால் மாணவ செல்வங்க வந்து இதை வந்து நீங்கள் கவனமாக வச்சுட்டு படிப்புக்குன்னு ஒரு நேரம் ஒதுக்கிட்டீங்கன்னா போதும். ஒரு நாளில் வந்து 2 மணி நேரம் 3 மணி நேரமோ படிப்புக்குன்னு ஒதுக்கிட்டீங்கனாலே நீங்கள் படிப்பில் வந்து வெற்றி அடைய முடியும். படிப்புன்றது நம்ம நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு அப்படின்றதையும் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் மாணவ செல்வங்களுக்கு. இவங்களை வந்து அதே மாதிரி வந்து காதல் வாழ்க்கையில் எதுவும் பிரச்சனைகள் உண்டாக்குமானா இந்த சனி பெயர்ச்சி மிதுனராசி அன்பர்கள் யாரானு காதலிச்சிங்கன்னா அவங்களுக்கு வந்து காதல் வாழ்க்கையில் எந்த விதமான பிரச்சனைகளும் ஏற்படுத்தாது. ஆனால் காதலிக்கிறவங்க இந்த 2.5 வருஷத்தில் கல்யாணத்துக்கு முயற்சி வந்து கொஞ்சம் தள்ளி போடுங்க. நல்ல டைமாக பார்த்து உங்களுடைய ஜாதகத்தை காமிச்சு அந்த டயத்தில் கல்யாணத்துக்கு முயற்சி பண்ணுங்க. இல்லாட்டினா திருமணம் ஆகாமல் போகிறதுக்கு தான் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இது வந்து காதலர்களுக்கு. அது மாதிரி இப்போ பெண்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப பெண்களுக்கு வந்து உங்களுடைய 7ஆம் இடத்துல சனி பார்வையாளர்னால உங்களுடைய கணவருக்கு வந்து உடல்நிலை கோளாறுகள் வரத்துக்கும் அவங்க அதனால அவங்களுடைய உடம்பு பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நீங்கள் மிதுன ராசியாக இருந்தால் உங்களுடைய கணவருடைய உடல்நிலையை நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். நீங்கள் மிதுன ராசியாக இருந்தால் உங்கள் தாயினுடைய உடல்நிலையை கவனமாக பார்த்துக்கணும். இது ரெண்டை மட்டும் பண்ணிட்டீங்கனாலே பூர்வம் பெரிய அளவில் ஒன்றும் பிரச்சனைகள் வராது. பொதுவாக இந்த சனிப்பெயர்ச்சி மிதுனராசி அன்பர்களுக்கு நல்ல பலன்களே கொடுக்கணும். இதுக்கு வந்து இந்த மாதிரி கஷ்டமான காலத்தில் எந்த விதமான பரிகாரம் நமக்கு வந்து ஒத்து வரும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இந்த 10ஆம் இடத்துக்கு அவர் இருக்கிற வீட்டுக்கு அதிபதி குரு பகவான்றதுனால அது மாதிரி வந்து எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டு அதிபதியை நீங்கள் பலப்படுத்துனீங்கனாலே அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்களை குரு பகவான் கொடுக்க போகிறார். அங்கே இருக்கிறது தானே கொடுக்க முடியும், சட்டியில் இருக்கிறதுனே ஆப்பாயில் வரும். அது மாதிரி தான். அது மாதிரி நீங்கள் குரு பகவானை வணங்கினீங்கனாலே சனி பகவானுடைய விஷயங்கள்லேருந்து நல்ல பலன்களை நீங்கள் எடுக்க முடியும். அதனால் நீங்கள் குரு பகவானை வணங்குறது மிக மிக நல்லது. இது மாதிரி குருமார்கள் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பொதுவாக நவகிரகங்களை வணங்குறது, சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வணங்குறது, நவகிரகத்தில் குரு பகவானை வணங்குறது, சனிவானம் வணங்கும் குருபகவானை வணங்கும், நவகிரகங்களே வணங்குறது தான் முக்கியம். ஆனால் சிவன் கோயிலில் தட்சிணாமூர்த்தியை வணங்குறதெல்லாம் இந்த சனி பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து உங்களுக்கு மிகப்பெரிய ரிலீஃபை கொண்டு வந்து தரும். இந்த 2.5 வருஷமும் நீங்கள் குரு பகவானை விடாமல் பிடிச்சிக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். பொதுவாக வந்து இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எல்லா விதமான நல்ல பலன்களையும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் மனசார நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். பொதுவாக வந்து இந்த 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 பதிவில் வந்து உங்களுக்கு வந்து உங்கள் குடும்பம் இதில் வந்து எதுவும் பிரச்சனைகள் வந்து எப்படின்னா இது பொதுவான பலன் தான். இதெல்லாம் வந்து ஒரு ஒரு ராசிக்கு உண்டான ஜென்ரலான பலன்கள். நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை வந்து ஒரு ஜோதிடர் கொடுத்து காமிச்சு பார்த்தீங்கன்னாலும் தான் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி தெரியும். உங்களுடைய அப்படி ஜோதிடர் உங்கள் குடும்ப ஜோதிடரோ பக்கத்தில் ஜோதிடர்களோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ இல்லை அப்படின்னா நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். நம்ம வந்து உங்கள் ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற பலன்களை நம்ம ஈஸியாக சொல்ல முடியும். அனைவருக்கும் நன்றி. உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.